லாதன் ஐயா கேள்வி என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார் வாருங்கள் ஐயா தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய் உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழறிவு காணொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம் குரலும் பொருளும் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு கேள்வி எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவர்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் தக்கோலம் என் ஜலநாதன் உத்திரமேரூர் தமிழ்நாடு திருக்குறள் பல்வேறு சிறப்புகளை கொண்டது உலக பொதுமறை மற்றும் திருமறை என சிறப்பாக அழைக்கப்படுகிறது உலக பொதுமறை என திருக்குறளை அழைக்கப்பட காரணம் என மத பேதமின்றி அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படும் வகையில் பொதுவான நற்கருத்துக்களை மக்களிற்கு வழங்குவதாகும் மக்களின் வாழ்வியலோடு இணைந்த வாழ்க்கையின் அனைத்து விடயங்களிலும் கடைப்பிடிக்க வேண்டிய நல்லொழுக்கங்களை ஒழுக்கங்களை திருக்குள் கற்றுத்தருகிறது பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு கேள்வி கற்றறிந்தாரிடம் இருந்து கேட்டறிவது கேள்வி எனப்படுகிறது இது கல்வியின் தொடர்ச்சியாக கற்றவர்களுக்கும் கல்லாமையின் குறையை போக்குவதற்கு ஒரு வழியாக கல்லாதவர்களுக்கு உதவுவது கேள்வி பற்றிய இவ்வதிகாரம் சொல்கிறது சொற்சுவையாலும் பொருட்சுவையாலும் மிகுந்திருக்கின்ற நூற்பொருள் கேட்க என்கிறது குரல் என்று உரையாசிரியர்கள் விளக்குகிறார்கள் இனி கேள்வி அதிகாரத்தில் உள்ள குரலையும் பொருளையும் சிந்திப்போம் நாற்பத்தி இரண்டு கேள்வி நானூற்று பதினொன்று செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செல்வத்தில் சிறந்தது கேள்வி செல்வமே அச்செல்வம் எல்லா செல்வத்திலும் உயர்ந்தது நாநூற்று பன்னெண்டு செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் செவிக்கு கேள்வி அறிவு கிடைக்காத போது வயிற்றுக்கு உணவு அளிக்கப்படும் நானூற்று பதிமூணாவது குரல் செவி உடையார் அவி உணவின் ஆன்றோரொடு ஒப்பர் நிலத்து இவ்வுலகில் கேள்வி அறிவு உடையவர் அமுதம் உண்ட தேவர்க்கு ஒப்பாவார் நானூற்று பதினாலு கற்றிலன் ஆயினும் கேட்க அக்தொருவருக்கு ஒர்க்கத்திலும் ஊற்றாம் துணை கல்லாது இருப்பினும் கற்றவரின் சொல்லைக் கேட்டார் அதுவே துன்பக்காலத்தில் தாங்கும் துணை நாநூற்று பதினைந்து இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல் ஒழுக்கமானவர் சொற்களை கேட்பது வாழ்வில் வழக்கு ஒழுக்கும்போது ஊன்றுகோலாகும் நானூற்று பதினாறு என்னைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் எவ்வளவு நல்லவற்றை கேட்கின்றோமோ அவ்வளவுக்கும் சிறந்த பெருமை தரும் நானூற்று பதினேழு பிழைத்து உணர்ந்தும் பேதமை சொல்லார் இழைத்து உணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர் ஆராய்ந்து உணர்ந்து நிறைந்த கேள்வி அறிவு உடையவர் தவறி கூட அறிவில்லாதவற்றை பேசமாட்டார் நானூற்று பதினெட்டு கேட்பினும் கேளா தகையனே கேள்வியால் தோற்கப்படாத செவி கேள்வி அறிவு கேட்காத செவிகள் ஓசை கேட்டாலும் முழு செவிடுகளே நானூற்று பத்தொன்பது நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது கூர்மையான கேள்வியறிவு இல்லாதவரின் வாயில் நன்மையான வார்த்தைகள் வராதாம் நானூட்டு இருபதாவது திருக்குறள் செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என் கேள்விச்சுவை அறியாத வாய்ச்சுவை அறிந்த மனிதர்கள் இறந்தால் என்ன வாழ்ந்தால் என்ன இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குரலையும் பொருளையும் சிந்திப்போம் வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழறி வானொலிக்கு நன்றி வணக்கம் தக்கோலம் என் ஜலநாதன் உத்திரமேரூர் தமிழ்நாடு சங்க தமிழ் இலக்கிய பூங்கா நேயர்கள் இதுவரை கேட்டது குரலும் பொருளும் அதிகார நாற்பத்தி ரெண்டு கேள்வி என்னும் தலைப்பிலே சிறப்பாக சொற்பொழிவாற்றியவர் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள் நன்றிகள் மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் நன்றி வணக்கம் நேர்கள் கேட்டு கொண்டிருப்பது காலை கதம்பம் இது தமிழருவி வானொலி ஜெர்மனி